மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படாமை தொடர்பில் பல தரப்பினரும் சுட்டிக்காட்டுகின்றனர்.
In spite of the fact that the committee's report has not been
இந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படாமை காரணமாக இந்த பிரச்சினை குறித்து ஆராய்வதற்கு இன்னும் ஒரு குழு நியமிக்கப்பட வேண்டியுள்ளது. மகேந்திரன் ரகசியமாக மத்திய வங்கியில் இணைந்து கொண்டுள்ளதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. மீண்டும் இங்கு வந்து சேவையாற்றுவதற்கு அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கியது யார்? இது பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் வருகின்ற பிரச்சினை. இந்த குழுவினால் இந்த ஊழல் தொடர்பில் தொடர்ந்து விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். இது தொடர்பில் போலீஸ் நிதி மோசடி பிரிவுக்கு முறைப்பாடு செய்யப்பட வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
Public Property Act, the very fact that the committee has said that it needs further investigation.
වාර්තාව පිටවුණු බව සඳහන් කරමින් නැවත වරක්
அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்து மத்திய வங்கியின் ஆளுநர் மீண்டும் கடமையில் இணைந்து கொண்டுள்ளார். இந்த நிறுவனத்தில் ஒழுக்க விதிமுறைகள் அல்லது மேல் மட்டத்தில் ஒழுக்க விதிமுறைகள் இல்லை என்பது புதுமையாக இருக்கிறது. அங்குள்ள பிரதம அதிகாரியோ அல்லது வேறு ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் ஆராய்வது அந்த நபரிடம் காணப்படுகிற எல்லையற்ற அதிகாரமே என்றே நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவருக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் விடுமுறை பெற்று செல்கிறார். தேவையான நேரத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்கிறார். மத்திய வங்கியின் இவ்வாறான நடவடிக்கைகள் பொருளாதார ரீதியிலும் சர்வதேசத்தில் காணப்படுகின்ற வரவேற்பு முறையற்ற விதத்தில் காணப்படும் என்பதே எமது நோக்கு.
ප්‍රතිචාරයක් නැත්නම් අයහපත් ප්‍රතිඵල ඇතිව කරන දෙයක් හැටියටයි අපි දකින්නේ.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் ராடா நிறுவனத்தின் கட்டுப்பாட்டு அதிகாரி சாலிய விக்ரமசூரிய கைது செய்யப்பட்டுள்ள போதிலும் மத்திய வங்கியின் ஆளுநர் போன்றவர்களுக்கு வேறு விதமான முறையிலே கொள்கை பின்பற்றப்படுகின்றது.
ඒ පරීක්ෂණ නවත්තන්න කියලා අපිට කියන්න බෑ.
விசாரணையை நிறுத்துமாறு எங்களால் கூற முடியாது. இந்த விசாரணைக்காக முறைப்பாட்டாளர்கள் இல்லை. அந்த பிரிவின் பணிப்பாளர் தான் முறைப்பாடு செய்திருக்கிறார். அர்ஜுன் மகேந்திரன் குறித்து பாராளுமன்றத்திலும் வெளியிலும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது குறித்து ஏன் விசாரணை செய்யப்படுவதில்லை? இந்த குழு நியாயமற்றது என்பது இதனூடாக தெளிவாகின்றது. அர்ஜுன் மகேந்திரனை விலக்குவதற்கு 91 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த பிரேரணைக்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதை எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
සාධාරණ නැහැ.